இது உலகத்தில் இதுவரையிலும் இந்த சேனல் மூலியமா தான் முதல் முதல்ல இந்த ரகசியம் வெளியே வருது. இதுவரையில எந்த சேனலுக்கு கொடுக்கல. பத்து கிலோ மண்ணு மாப்பிள்ளை வீட்டுல எதுவுமே பொண்ணு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இந்த மண்ணை தான் நிலங்கா வச்சு இந்த மண்ணுக்கு ஏற்றவாறு அந்த உடல் தன்மாற்றமாகி வரும்பொழுது ஜீரணம் நல்லா இருக்கும், ஆரோக்கிய குழந்தை பிறக்கும். அப்போ முதல் முதல் கொடுத்த வரதட்சணை எது எது என்றால் மண். மண்ணு தான் மூலம், மூலம் தாய். அந்த மண்ணு தான் பதப்படுத்தி இப்போ கொடுக்குறேன். எல்லாரும் மண்ணு தேய்ச்சி குளிங்க, புரியுதுங்களா? அப்படி உங்க வீட்டுல டைல்ஸ் மார்பிள் இருந்தால் வீட்டுக்குள் மண் வாசனை இருக்காது. மண் தரையில படுத்தீங்கன்னா பரவாயில்ல. அப்படி இருக்குன்னா உங்களுடைய பூஜை ரூம்ல இது மாதிரி மண் வாங்கி வைங்க. ஆனா அந்த கவர்ல வைக்கக்கூடாது, கட் பண்ணி ஒரு தட்டுல கொட்டி வைங்க. வீட்டுக்குள் மண் வாசனை இருக்கும், உடல் நல்லா ஆரோக்கியம் இருக்கும், குடும்பம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். பூமி தாயை விடாதீர்கள், மூதாதி தாய் அவ வந்து. இப்போ இந்த மண்ணை எப்படி பதப்படுத்தனா, இது மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்து இந்த மண்ணை வந்து கொஞ்சோண்டு இது பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அள்ளி இதில் போட்டு தண்ணி ஊற்றினா பத்தே நிமிஷம் பொத பொதன்னு ஊறிடும். இது வந்து எப்படின்னா இது மாதிரி ஊறிடும். இது பார்த்தீங்களா, குழ குழன்னு இருக்கும். இது வந்து இது மாதிரி ஊறிடும். இதை வந்து உடல் முழுவதும் தண்ணியை ஊற்றிக்கின்னு நீங்கள் வந்து இதை வந்து உடல் முழுவதும் தண்ணி ஊற்றின்னு இதை உடல் முழுவதும் தேய்ச்சிட்டு லைட்டு ஒரு மசாஜ் பண்ணிட்டு அமைதியாக உக்காந்தீங்கன்னா ஜுவு ஜுவு ஜுவுன்னு இழுக்கும். அப்போ உள்ளகிற கழிவுலாம் உறிஞ்சி எடுக்கும். ஆணுனுடைய வெட்ட சூடு, பெண்ணினுடைய வெட்ட சூடு, ஆணுனுடைய உயிர்ச்சத்தை பலப்படுத்தும், பெண்ணினுடைய வெட்ட சூட்டை நீக்கும். மாதவிலக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே சரியாகும். கர்ப்பப்பை சினைப்பை எல்லாம் பலம் பெறும். அதுபோல் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மண்ணு இது வந்து ஞாயிற்றுக்கிழமைனா மண்ணு தேய்ச்சி குளிங்கள். ஞாயிற்றுக்கிழமை முடியல அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி கம்பல்சரி மண்ணு தேய்த்து குளிங்கள். முதல் இந்த நாட்டோட பண்பாடை விளக்கிற முதல் மண்ணை வைத்தார், ரெண்டாவது குளத்தை வைத்தார், மூணாவது சிலையை வைத்தார். உட்பொருள் புரிஞ்சுங்கள், வாதம் பித்தம் கபம், இது மூன்று தான் உட்பொருள். மண்ணை தேய்ச்சிக்கின்னு குளத்துல குளிச்சுட்டு ஈர துணியோட தான் முதல் முதல் வழிபட்டார்கள். இந்த மண் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two பசித்தர் மூலிகை மகேந்திரன். கொரியரில் அனுப்புவேன் நான். நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் காசு போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிடுவேன் நான்.